இவங்களோட முயற்சியும் சாதாரண ஒரு முயற்சி இல்லை. சின்ன சின்னதா ஆரம்பிச்சு இப்போ கவிதா மசாலா அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு உழைப்பு போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த விருது கொடுக்கறதுல இந்த மேடை மிகவும் பெருமை கொள்கிறது.
எஸ், இவங்களை பத்தி சொல்லணும்னா எனக்கு பர்சனலி தெரிஞ்சது ஒண்ணு, இவங்களை வந்து கவிதா மசாலாஸோட ஃபவுண்டர் எனக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி இவங்களை பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஜித்து கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இவங்களை நான் எங்கேயோ எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன் அப்படின்ட்டு.
கண்டிப்பா நம்ம டிவியில பார்த்திருக்கோம் அப்படின்னு.
ஸோ இவங்க வந்து மாஸ்டர் ஷெஃப்ல வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே இந்த நேரத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். ஸோ நீங்க இந்த விருது வாங்குறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி உங்களை இந்த விருதோட கௌரவிக்கிறதுல. எஸ், எல்லாரும் சேர்ந்து உங்களை கௌரவிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் ப்ளீஸ்.
கண்டிப்பாக
ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம் for Missus Kavitha.
இவங்க இவங்க கொண்ட முயற்சியும் சாதாரண முயற்சி இல்லை. ஒரு ஃபுட் டிபார்ட்மெண்ட்ல நிறைய காம்படிட்டர்ஸ், பெரிய பெரிய மசாலா இருந்தாலும் தனக்கான ஒரு யூனிக்கும் ஒரு குவாலிட்டியும் கொடுத்ததால தான் கவிதா மசாலா இன்னும் ஒரு சிறப்பா இருக்கு.
Thank you. Yes, Vestige சார்பில் வந்து உங்களுக்கான ஒரு சின்ன பரிசும் கூட. Thank you. So ஒரு சில வார்த்தைகள் நீங்க பேசுங்க.
எனக்கு மேடையெல்லாம் பேச தெரியாது. ஸோ நீங்கள் எல்லாருமே நிறைய இங்கிலீஷில் பேசுகிறீங்க.
மைக்கிட்ட வச்சுக்கோங்க.
ஸோ எனக்கு தமிழ் தவிர வேறு எதுவும் தெரியாது.
பத்தி நான் கொஞ்சம் பேச விரும்புறேன். கவிதா மாவை நான் ஒரு வேற ஒரு ஈவெண்ட்ல தான் சந்திச்சேன். ஸோ அவங்கள நான் சந்திச்ச நேரம் அது அவ்வளோ சொல்லி கூட அளவுக்கு இல்லை. பட் ஆனால் அந்த தருணத்திலேயே வந்து அந்த தருணத்திலேயே வந்து மேடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றாங்க. அண்ட் எனக்கு வந்து சுற்றி உள்ளவங்க எல்லாரும் கவிதா மேடம் பற்றி சொல்ல ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் அழுவாங்க, அடுத்தது அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, இல்லைன்னா வந்து இன்ஸ்டால ஏதாவது நம்மளை பற்றி தப்பாக போஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற போல ஒரு தவறான ஒரு புள்ளியை தான் அங்கே நான் கேள்விப்பட்டேன். ஆனால் கவிதா மேடம் பற்றி நான் கேள்விப்பட்ட பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க தனி ஒரு பெண்மணியா இருந்து எந்த தொழில் செய்ய சொன்னாலும் நான் செய்வேன், ஒரு நாள் அல்கெமி ப்ராடக்ட் இருந்தா நான் செய்வேன், ஒரு நாள் ஃபுட் ப்ராடக்ட் இருந்தா நான் செய்வேன், என்னால முடிஞ்ச உதவிகளை என்னை சுற்றி இருக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டே இல்லாம அவ்வளோ ஸ்டாண்டர்டா அவங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கே நம்ம எல்லாரும் ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுக்கணும். Please give her a grand applause please.
Colour இல்லாமல், கெமிக்கல் இல்லாமல். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ என்னுடைய குரு இவங்களை பார்த்து தான் நான் வந்து கருப்பு உளுந்தில் அடை பண்ண கற்றுக்கிட்டேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜெல்லி கேக்கு எனக்கு வீடியோவில் பார்த்து சொல்லி கொடுத்த குரு. என் கண்ணுக்கு தெரியாத நிறையா குருவில் இவங்களும் எனக்கு குரு மாதிரி தான். ஸோ நான் வந்து என்றைக்குமே நான் குண்டாக இருக்கிறேன்னு ஃபீல் பண்ணவே இல்லை. ஸோ எங்கள் ஹஸ்பண்டை விட்டு நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய திறமை ஃபுல்லாக வெளியில் வந்தது. ஸோ இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாக என்னுடைய மசாலா நான் கொடுத்துட்டு இருக்கேன். கேன்சர் பேஷண்ட் பசங்களுக்கு சாப்பாடு மாதம் மாதம் என்னுடைய சம்பளத்துலேருந்து பத்து பர்சன்டேஜ் கொடுத்துட்டு.
ஸோ ஸ்பெஷல் சைல்டு பசங்களுக்கு மாசத்துல ஒரு வாட்டி சாப்பாடு. அப்புறம் திருவண்ணாமலை கிட்ட இருக்கிற, சொல்லக்கூடாது சொல்கிறேன், அவங்க வந்து தொழுநோய்க்காரவங்களுக்கு அவங்களுக்கு மாதம் என்ன வேணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு வரேன். இதெல்லாம் என்னோட சொந்த வருமானத்தில் நான் செஞ்சுட்டு வரேன்ப்பா. எனக்கு இந்த மேடையெல்லாம் புதுசு, எனக்கு பேச தெரியாது. உங்களெல்லாம் கும்பலாக பார்க்கல ஒரே சந்தோஷம், ஒரே அழுகை. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு அழுகை வந்துடும். ஏன்னா இவ்வளோ கும்பல்லாம் நான் பார்த்தது இல்லைப்பா. எனக்கு சமையல் கட்டு தவிர வேறு எதுவும் தெரியாது. நான் வாழ்ந்ததெல்லாம் என்னோட ஹஸ்பண்ட் குழந்தைங்க தான். என்னோட பலமும் குழந்தைங்க தான், பலவீனமும் குழந்தைங்க தான். ஸோ அவங்கள பிரிஞ்சு ரெண்டரை வருஷம் இருந்தேன். ஸோ என்னோட பெரிய பையன், என் சின்ன பையனுக்கு நாலு வயசாகுது. அவனை நான் பிரியக்குள்ளே ரெண்டு வயசு. வீட்டை விட்டு நாலு புடவை இரநூறுவா காசோட வீட்டை விட்டு வெளில வந்தேன். இன்னைக்கு என்னோட ஒரு மாதம் வருமானம் ஒன்றரை லட்சம் ரூபா. எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன்ப்பா, தயவுசெய்து யாரையும் சார்ந்து வாழாதீங்க. நீங்கள்லாம் படிச்சிருக்கீங்க. நான் எட்டாவது வரைக்கும் தான் தமிழ் மீடியம் படித்தேன். ஏன்னா நாங்கள் மூணு பொண்ணுங்க, எங்கள் அப்பாவுக்கு வசதி இல்லை படிக்க வைக்க. ஸோ எல்லாருமே தனியாக ஒரு வேலை கற்றுக்குங்க. ஒரு நாளைக்கு நூறுரூவாவது சம்பாதிங்கப்பா. பொண்ணுங்க யாரை சார்ந்து வாழாதீங்க. வெளியில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா பிஸ்கெட் பாக்கெட் தான் எனக்கு சாப்பாடு. ஸோ இன்னை வரைக்கும் என் பசங்களுக்கு சைட் டிஷ் எதுவுமே கொடுக்காம சாப்பாடு சட்னி ஸ்கூலுக்கு கொடுக்குறேன். ஸ்கூல் ஃபீஸ் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா நிற்கிது. மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டிட்டு இருக்கேன். இன்னும் பேலன்ஸ் நிற்கிது. அதை கட்டிகிட்டே தான் இந்த பசங்களுக்கும் செஞ்சிட்ருக்கேன். ஸோ என் பசங்களை நான் பார்க்கறது என்னோட உழைப்பால். ஸோ என் பசங்களை சேர்ந்ததுக்கும் யூடியூப் காரணம். ஸோ கஜலட்சுமி பற்றி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு முதல் சண்டை, செகண்டு தான் நட்பாக சேர்ந்துருக்கோம். இந்த நட்பு நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இருக்கும்ப்பா. ஸோ நீங்கள் எல்லாரும் பாண்டிச்சேரிக்கு வந்தால் வந்துருங்க.
மேம், இந்த மேடையில அவருடைய சன்னையும் இந்த.